எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Burma வை வெறுக்கிற 5 நாடுகள் பற்றி தான் சொல்லி காமிக்க போறேங்க. எந்த காரணத்துக்காக இந்த நாடுகள் Burma வை ஹேட் பண்றாங்கன்னு ஃபுல் வீடியோல பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1 Bangladesh. Bangladesh வந்து Burma வை வெறுக்கிற காரணம் வந்து 2017 Burma ராணுவம் வந்து Ronhingya அகதி மக்கள்களை துரத்தியதுதாங்க. இந்த காரணத்திலேயே லட்சக்கணக்கான அகதி மக்கள்கள் Bangladesh க்கு போய் ஸ்டே பண்ணுற நிலைமை ஆயிடுச்சு. இப்பவும் Burma கவர்மெண்ட் வந்து தமிழர்களை இப்ப துரத்துவான்னு நினைச்சாலே பயமா தான் இருக்குங்க. Number 2 Malaysia, Saudi Arabia. Malaysia வும் Saudi Arabia வும் இஸ்லாமிய நாடுகள் ஆனதாலேயே Burma ராணுவம் வந்து Islam Ronhingya Muslim கள் மீது செய்த அநியாயத்தை பார்த்து இப்ப வரைக்கும் Burma வோட கருத்து வேறுபாடுகள் இருக்குதுங்க. நம்பர் 3 India. India இந்த லிஸ்ட்ல இருக்குதுன்னு ஷாக் ஆகாதீங்க. மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசிலலாம் Burma அகதிகளுக்கு India ஆதரவு கொடுத்தாலும் Burma ராணுவத்தாலே India வுக்கு தலைவலி தான் சொல்லலாம். Number 4 United State America. America நாடு வந்து ஜனநாயக ஆதரவு நாடு ஆனாலும் Burma ராணுவ ஆட்சியில ஹியூமன் ரைட்ஸ் காரணத்தாலையும் டெமோக்ரஸி காரணத்தாலையும் லிஸ்டில் 4வது இருக்குதுங்க. Number 5 China. China வந்து Burma வை ஹெல்ப் பண்ற நாடுன்னு சொல்றதை விட அதிகாரத்தை கையில எடுக்க பார்க்குற நாடுன்னு தான் சொல்லணுங்க. இப்பவும் Burma நிலவரங்களை இயற்கை வளங்களையும் அதிகமாக சுரண்டி அவன் நாட்டுக்கு தான் தூக்கிட்டு போறான். இதாங்க Burma வை வெறுப்பா காட்டிய நாடுகள். இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணி போடுங்க. இந்த மாதிரி Thailand, Burma அப்படிலாம் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.